ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் மீன் வாங்கிட்டு வந்திருக்கோம். ஜிலேபி மீன் தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கோம். அதனால் நாங்கள் குழம்பு வச்சுட்டு கொஞ்சம் வறுக்கவும் செய்ய போகிறோம். எங்கள் வீட்டுக்காரர் தான் ஃப்ரெண்ட்ஸ் க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறாரு. பாதி மீன் க்ளீன் பண்ணிட்டாரு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு 2-3 மீன் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. அதையும் க்ளீன் பண்ணிட்டா க்ளீனிங் வேலை முடிஞ்சுது. அதுக்கப்புறம் சமைக்க ஆரம்பிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். க்ளீன் பண்ணுறதுக்கே டைம் வேறு ஆயிடுச்சுங்களா. கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்ததுனால க்ளீன் பண்ண முடியல. பாருங்க, க்ளீன் பண்ணிட்டு இப்போ மசாலாலாம் போட்டு ஊற வச்சிருக்கோம். ஊற வச்சுட்டு பாதி மீன் வறுத்துட்டே இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். குழம்பு சாப்பாடுலாம் முடிஞ்சிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மீன் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் வறுக்கணும். மீனும் வறுத்து முடிஞ்சிச்சுன்னா சாமி கும்பிட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். டைம் வேறு ஆயிடுச்சுங்களா. அதை குழந்தைங்களுக்கு வர பசிக்க ஆரம்பிச்சிச்சு. அதனால சீக்கிரம் சீக்கிரமா செஞ்சுட்டே இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம்.
Friends, welcome to my channel. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆடி 18 இல்லைங்களா, அதனால எங்கள் வீட்டில் சமைச்சிட்டு நாங்கள் படைக்க போகிறோம். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் படைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களாம் எப்படி படைப்பீங்க, சாமி கும்பிடுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் வீட்டில் கொஞ்சம் படைக்கிறதுக்காக, சாமி கும்பிட்றதுக்காக சமைச்சு வச்சுருக்கோம். ஒன்றும் பெருசாக எதுவும் செய்யலைங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து நான்வெஜ் தான் இன்னைக்கு வந்து சாப்பாடு, மீன் குழம்பு செஞ்சு வச்சுருக்கோம், மீன் ஃப்ரை, மீன் வறுத்து வச்சுருக்கோம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சு நாங்கள் படைக்க போகிறோம். வாங்க படைக்கலாம், சாமி கும்பிடலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் இருக்கிற தண்ணி பைப்புக்கு நான் பொட்டு மஞ்சள் வைக்க போகிறேன். அதுக்கு தான் அதுக்கெல்லாம் மஞ்சள் பொட்டுலாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் இந்த ஆறு, குளம், ஏரி இருக்கிறவங்களாம் அங்கே போயிட்டு சாமி கும்பிடுவாங்க. இப்போ வந்து நாங்கள் கொஞ்சம் தூரம் போகணுமா, அதனால சரி வீட்லேயே சாமி கும்பிட்டுடலாம் சொல்லிட்டு வீட்டில் இருக்கிற பைப்புக்கே காவிரி ஆறு தண்ணி நம்ம வீட்டில் வர மாதிரியே நினச்சிட்டு பொட்டு மஞ்சள்லாம் வச்சு அது கொஞ்சம் பூ வச்சுட்டு அதுக்கே சாமி கும்பிட்டலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்க இந்த மாதிரி பண்ணுவீங்களா? நீங்க எப்படி ஆடி பெருக்கு கொண்டாடுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது நேத்தே போட வேண்டிய வீடியோ ஃப்ரெண்ட்ஸ், டைம் இல்லாதனால போடலை. நான் இந்த வீடியோ வந்து மறுநாள் தான் ஃப்ரெண்ட்ஸ் வரும். பார்த்தீங்கன்னா பூ வச்சு ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாமி கும்பிட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெள்ளை நூல்ல மஞ்சள் துவைச்சி அதை வந்து கழுத்து படைச்சிட்டு சாமிக்கு வச்சு படைச்சிட்டு கழுத்துல கட்டிப்பாங்க. அதுக்காக நான் வந்து மஞ்சள் வச்சு வெள்ளை நூல் வந்து துவைச்சிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை நினச்சி அதை சாமிக்கு வச்சு படைக்கிறதுக்காக.
நீங்களாம் இந்த மாதிரி செய்வீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்க. வீட்டில் வேற கரண்ட் இல்லைங்க, அதான் இருட்டாக இருக்கு. கரண்ட் இருந்தாலே கொஞ்சம் வெளிச்சம் கம்மியாக தான் இருக்கும். கரண்ட் வேற இல்லைங்களா, கொஞ்சம் இருட்டாக இருக்கு.
படைக்க
பார்த்தீங்கன்னா வெளியே ஃபர்ஸ்ட் வந்து தண்ணி பைப்புக்கு வந்து சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே போயிட்டு சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு முன்னாடி இங்கே வந்தாச்சு. வந்து அதுக்கு வந்து வாழைப்பழம், வெத்தலை பாக்கு இதெல்லாம் வச்சுட்டு கொஞ்சமாக பொரி, அதுக்கு கூட கொஞ்சம் வெல்லம் வச்சு அது மட்டும் வச்சு சாமி கும்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். மீதி எதுவும் வேற எதுவும் வைக்கல ஃப்ரெண்ட்ஸ்.
மணி எடுத்துட்டு வாங்க.
எனக்கு தெரிஞ்ச மாதிரி செஞ்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் எப்பயுமே இப்படி தான் செய்வோம். எனக்கு இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் தெரியும். அந்த எனக்கு எப்படி என்ன தெரியுதோ அதை அந்த மாதிரி செஞ்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எப்படிலாம் ஆடி 18 கொண்டாடுவீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள்.
கட் பண்ணி கட் பண்ணிக்கிறேன்.
பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளேயும் வந்து சாமி கும்பிட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சாமிக்கு சாப்பாடெல்லாம் போட்டு சாமி கும்பிட்டாச்சு.
மணி காட்டுங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு எங்கள் வீட்டில் ஆடி 18 இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் கொண்டாடுவோம். நீங்களாம் எப்படி கொண்டாடுவீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், படிச்சுட்டு சாப்பிட்டாச்சு.
கட் பண்ணு.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.